வணக்கம். இதுதான் என்னோட யூடியூப்ல ஃபர்ஸ்ட் வீடியோ. இந்த வீடியோ எதுக்காகன்னா, என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து MS in France பத்தி போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இங்க பிரான்ஸ்ல வந்து எம்எஸும் பண்ணலாம், எம்பிஏவும் பண்ணலாம். அது இல்லாம எக்ஸ்ட்ரா கோர்சஸ்லாம் இருக்கு. ஸோ எம்எஸ் பொறுத்த வரைக்கும் 1 இயர் கோர்ஸ் இருக்கு, 2 இயர் கோர்ஸும் இருக்கு. 1 இயர்னா டபுள் செமஸ்டர் வரும், 2 இயர்ஸ்னா 4 செமஸ்டர் வரும். ஸோ நீங்க வந்து எந்த காலேஜ் எடுக்க போறீங்கன்றதை பொறுத்து ஃபீஸ் வந்து உங்களுக்கு மாறும். மினிமமா வந்து ஃபீஸ் வந்து இங்க 12,000 யூரோல இருந்து 32,000 யூரோ வரைக்கும் வருது. எந்த காலேஜா இருந்தாலுமே அவங்களுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இந்த மாதிரி தான் இருக்கு. So depends upon the college. நீங்க வந்து இப்போ இங்க ஒரு வருஷம் படிக்க போறீங்களா இல்ல 2 வருஷம் படிக்க போறீங்களான்னு உங்களோட ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டை வச்சு நீங்க தான் டிசைட் பண்ணணும். இது ஃபர்ஸ்ட் ஆக்சுவலா எப்படி அப்ளை பண்ணணுன்றது தான் நம்ம பார்க்க போறோம். வந்து உங்களுக்கு 12,000 யூரோல இருந்து 30,000 யூரோ வரைக்கும், 32,000 யூரோ வரைக்கும் ஆகும்னு சொல்லியிருந்தேன். அது வந்து நம்ம இந்திய காசு படி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 11 லேக்ஸ்ல இருந்து ஒரு 31 லேக்ஸ் வரைக்கும் வரும். அது வந்து நீங்க படிக்க போற காலேஜோட டியூஷன் ஃபீஸ் மட்டும்தான். ஸோ எல்லா காலேஜுக்கும் இந்த ப்ரைஸ் தான் வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ஊரை பொறுத்து இருக்கு. இப்போ இங்க வந்து பாரிஸ்ல ஒரு ப்ரைஸ் இருக்கும், அது இல்லாம போர்தோ, லியோ அந்த மாதிரி நிறைய ஊரெல்லாம் இருக்கு. ஒரு ஒரு ஊரை பொறுத்து ப்ரைஸ் மாறும். நீங்க டியூஷன் ஃபீஸ் மட்டும் தான் கட்ட போறீங்க. ஸோ அடுத்தது நீங்க ஸ்டே பண்றதுக்கு, சாப்பிட்றதுக்கு, மற்ற செலவுகள் எல்லாம் இதெல்லாம் வந்து நீங்க பர்சனலா உங்களுக்கு தான் செலவு, நீங்க தான் செலவு பண்ணிக்கணும். 900 யூரோஸ் மினிமம் ஆகும். அந்த 900 யூரோஸ்ல என்ன நீங்க பே பண்ணுவீங்கன்னா, ரூம் சார்ஜஸ் வந்து ஒரு 500 யூரோஸும், உங்களோட டெலிஃபோன் பில் சார்ஜஸ் ஒரு 20 யூரோவும், அது இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் ஒரு 87 யூரோஸும், நீங்க சாப்பிட போறது உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ சாப்பிட்றது எல்லாம் சேர்த்து ஒரு 200 250 யூரோஸ் வரும். டோட்டலா ஒரு ஆவரேஜா 900 யூரோஸ் ஆகும். அப்ளை பண்ணும்போது நீங்க எப்படி அப்ளை பண்ணணும்னாக்கா, எந்த கோர்ஸ் எடுக்க போறீங்க, எந்த காலேஜ் நீங்க செலக்ட் பண்ணிட்ட பிறகு எல்லா காலேஜஸ்லயும் வந்து இங்க வந்து செப்டம்பர் மாசம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா ஜனவரி மாசம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. செப்டம்பர் மாசம் ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்னா நீங்க எப்போ அப்ளை பண்ணணும்னா செப்டம்பருக்கு முன்னாடியே ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடியே அப்ளை பண்ணியிருக்கணும். அப்பதான் உங்களோட பேப்பர்ஸ் எல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணி உங்களுக்கு கையில வர்றதுக்கும் உங்களுக்கு விசா கொடுக்கறதுக்கும் எல்லாம் கரெக்டா இருக்கும். ஜனவரி மாசம்னா ஜனவரிக்கு முன்னாடி ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடியே நீங்க உங்களோட பேப்பர் எல்லாம் வெரிஃபை பண்றதுக்கு முன்கூட்டியே எல்லாம் அப்ளை பண்ணி இருக்கணும். ஸோ இதை முக்கியமா மனசுல வச்சுக்கோங்க. வந்து இப்போ காலேஜ் எப்படி அப்ளை பண்றதுன்றதை நான் சொல்ல போறேன். காலேஜ் எப்படி அப்ளை பண்ணணும்னா இதுல மொத்தம் 2 விஷயங்கள் இருக்கு. ஒன்னு கன்சல்டன்சி இருக்கு, இன்னொன்னு வந்து நம்மளா ஓனாவும் நம்ம அப்ளை பண்ணலாம். நான் உங்களுக்கு பெஸ்டா சொல்ல போனா நீங்க ஓனா அப்ளை பண்றதுதான் பெஸ்ட்னு சொல்லுவேன். கன்சல்டன்சின்னு போனீங்கன்னாக்கா கன்சல்டன்சிக்கு வந்து இங்க இருக்கிற காலேஜஸ் வந்து அவங்களுக்கு வந்து டொனேஷன் கொடுத்து அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்து இந்த மாதிரி எங்களை பசங்களை இங்கே சேர்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதனால எந்த பெஸ்ட் காலேஜ்னு வந்து நீங்க முடிவு பண்ணாம கன்சல்டன்சி தான் முடிவு பண்ணணும். அவங்க இதுதான் பெஸ்ட் அதுதான் பெஸ்ட்னு சொல்லிடுவாங்க. அது இல்லாம சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா ஆகும். நீங்க கன்சல்டன்சி மூலியமா போகும்போது ஒரு 20,000 வரைக்கும் வந்து கன்சல்டன்சியும் நீங்க வந்து ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ கன்சல்டன்சி எடுக்காதீங்கன்றது தான் என்னோட சாய்ஸ். நீங்க அடுத்தது நீங்களா எப்படி சர்ச் பண்ணணும்னாக்கா இன்டர்நெட்ல போய் இங்க இருக்கிற டாப் இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிற காலேஜ் ஒரு லிஸ்ட் இருக்கு. அந்த லிஸ்ட்ல போய் ஒரு ஒரு காலேஜ்லயும் உங்களுடைய டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணணும். அதுல என்னென்ன கேட்பாங்கனாக்கா வந்து statement of purpose, degree certificate, passport copy, passport size photo, letter of motivation, CV, resume இதெல்லாம் கேட்பாங்க. நீங்க இதை போய் அங்க ரெஜிஸ்டர் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாவே அங்க வந்து என்டர் பண்ணணும்.
பார்க்கும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எல்லாம் ஆகும். அதுவும் இல்லாமல் நான் உங்களுக்கு கன்சல்டன்சி எல்லாம் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். கன்சல்டன்சியில் பார்த்தீங்கன்னா கோ ஸ்டடி ஃப்ரான்ஸு, கோ ஃப்ரான்ஸுன்னு நிறைய கன்சல்டன்சிலாம் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு சென்னையிலே நிறையா இருக்குது, பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்களுக்கு பாண்டியிலே நிறைய இருக்குது. ஸோ வேணுன்றவங்க அதெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் அடித்தாலே கன்சல்டன்சி பற்றிலாம் வந்துடுது. நீங்கள் ட்ரை பண்ணாலே இங்கே காலேஜில் சீட்டு கண்டிப்பாக கிடைக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து அந்த ப்ராசஸை மட்டும் நான் சொன்ன ப்ராசஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கணும். ஸோ இங்கே பேசிக்காக அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்கனாக்கா உங்களோட மினிமம் மார்க்ஸ், அதாவது ஒரு ரெக்கக்னைஸ்டு இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து ஒரு மினிமம் பேச்சுலர்ஸ் டிகிரி கேட்பாங்க. அது இல்லாமல் எல்லா காலேஜஸ்லேயும் வந்து ஐஎல்ஸ் மார்க் கேட்க மாட்டாங்க. ஒரு சில காலேஜ்ல கண்டிப்பா ஐஎல்ஸ் 6 to 7 point வரைக்கும் கேட்பாங்க. ஸோ அது மட்டும் நீங்க பார்த்துக்கணும். ஒரு சில காலேஜஸ்ல வந்து ஐஎல்ஸ் எல்லாம் கேட்க மாட்டாங்க. நீங்க வந்து ஒரு இங்கிலீஷ் படிக்க தெரிஞ்சிருந்தாலும் எழுத தெரிஞ்சிருந்தாலும் அது போதும். ஸோ எப்படி நான் உங்களுக்கு சொன்ன அந்த இந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் அனுப்பிட்ட உடனே காலேஜ் வந்து உங்களை பற்றி ஃபுல்லாக வெரிஃபை பண்ணிட்டு அவங்க வந்து உங்களுக்கு ஒரு அக்செப்டன்ஸ் லெட்டர் கொடுப்பாங்க. அதாவது எவ்வளோ ஃபீஸ் கட்ட போறீங்க, இந்த அக்செப்டன்ஸ் லெட்டர் கொடுத்த உடனே நீங்க அதை வாங்கிட்டு உங்களோட பேங்க்ல நீங்க லோன் அப்ளை பண்ண போறீங்களா எப்படின்றத நீங்க தான் பார்க்கணும். ஸோ பேங்க்ல வந்து லோன் அப்ளை பண்ணும்போது இந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்த உடனே பேங்க் உங்களுக்கு அப்ரூவல் கொடுத்த உடனே காலேஜ் வந்து சொல்லும். நீங்க ஒரு வேளை ஒரு வருஷம் கோர்ஸ் எடுத்து படிக்கிறீங்கனாக்கா காலேஜ் வந்து பாதி ஃபீஸ் மட்டும் இப்போ கட்டிக்கலாம், மீதி ஃபீஸ் அப்புறம் கட்டிக்கலான்ற மாதிரி ஒரு அப்ரூவல் கொடுப்பாங்க. இந்த எல்லா தாளையும் நீங்க ரெடி பண்ணிட்ட பிறகு இந்த தாளெல்லாம் எடுத்துட்டு போய் நீங்க கன்சுலேட்ல கொடுக்கணும். பிரெஞ்சு கன்சுலேட்ல. பிரெஞ்சு கன்சுலேட் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபுல்லா வெரிஃபை பண்றதுக்கு அவங்க ஒரு ஏஜென்சி வச்சிருப்பாங்க. நீங்க எதுக்கு பிரான்ஸ் போறீங்க, படிக்க போறீங்களா, அங்க என்ன பண்ண போறீங்க, ஒரு வேளை படிக்க போறேன்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து செட்டில் ஆகிற மாதிரி பிளான் வச்சிருக்கீங்களான்னு ஃபுல் டீட்டெயில்ஸும் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு அவங்க ஓகே பண்ணி ஒரு தாள் அனுப்புவாங்க. இந்த தாளெல்லாம் கன்சுலேட் ரெடி பண்ணி உங்களுக்கு சீல் குத்தி உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்த உடனே நீங்க பிரான்ஸ்ல வந்து இங்க படிக்கிற மாதிரி வரும். இன்னொரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பா நீங்க இங்க ஒரு வருஷம் இங்க படிக்கிறதுக்கான டோட்டல் அமௌண்ட் உங்களோட அக்கௌண்ட்ல இருக்கணும். அந்த கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு வீசாவே கொடுப்பாங்க. எல்லாம் ஓகே ஆன பிறகு விசா உங்களுக்கு சீல் குத்தி கொடுத்துட்ட உடனே உங்களுக்கு 2 வருஷம் விசா கொடுப்பாங்க. அதாவது லாங் ஸ்டே விசா ஸ்டூடெண்ட்னு சொல்லி போட்டு கொடுப்பாங்க. ஒரு சில பேருக்கு ஒரு வருஷம் கொடுப்பாங்க. ஒரு வேளை நீங்க ஒரு வருஷம் கோர்ஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு வருஷம் கோர்ஸ் கொடுப்பாங்க. நீங்க இந்த கோர்ஸ் எல்லாம் படிச்சு முடிக்கும் போது அடுத்தது வந்து நீங்க 2 வருஷம் இங்க வந்து ஒர்க் விசான்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க, டெம்பரவரி ஒர்க் விசான்னு. அது எதுக்குனாக்கா நீங்க முடிச்சுட்டு இங்க நீங்க படிச்ச ஒரு உங்களோட என்ன டிபார்ட்மெண்ட் எடுக்கிறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்ல நீங்க வேலை செஞ்சு ஓரளவுக்கு நீங்க ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிக்கலான்ற மாதிரி கொடுப்பாங்க. மேக்ஸிமம் வந்து இங்கேயே பிரான்ஸ்ல செட்டில் ஆகணுன்ற ஐடியா இருக்கிறவங்க ஐடி டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் மேக்ஸிமம் கிடைக்கும். ஏன்னாக்கா இங்கதான் ஐடிக்கு மட்டும்தான் வந்து பிரெஞ்சு தேவைப்படாது. மற்ற டிபார்ட்மெண்ட் எல்லாத்துக்குமே பிரெஞ்சு தேவைப்படும். நீங்க எந்த வேலை எடுக்கணும்னாலும் பிரெஞ்சு பேச தெரிஞ்சிருக்கணும், புரிஞ்சு தெரிஞ்சிருக்கணும். இதுவே ஐடி ஃபீல்டா இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு பிரெஞ்சு வந்து ஒரு மினிமமா ஒரு A1 A2 கண்டிப்பா முடிச்சிருக்கணும். A1 A2னா ஒரு நார்மலா ஒருத்தவங்க சொல்றது புரியணும், படிக்க தெரிஞ்சிருக்கணும். இந்த அளவுக்கு ஒரு பேசிக்கான ஒரு ஆப்ஷன் இருந்தாக்கா நீங்க வந்து இங்க ஐடி படிச்சுட்டு ஈஸியா வேலை எடுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு ரொம்ப அதிகமா பிரெஞ்சு தேவைப்படாது. ஆனா ஃபியூச்சர்ல நீங்க வந்து இங்க வாழ போறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க இங்க பிரெஞ்சு கத்துக்க ஆரம்பிக்கணும்.
உங்களுக்கு ஒரு நல்ல அட்வைஸ் என்ன சொல்லுவோம்னாக்கா, இங்க வந்து படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்டிப்பா வர்றதுக்கு முன்னாடியே ஒரு A1 A2 கண்டிப்பா நம்ம ஊர்லயே ஒரு பிரெஞ்சு சொல்லி தர ஒரு நல்ல ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல போய் பிரெஞ்சு கத்துக்கோங்க. ஏன்னா இப்ப இருக்கிற கவர்மெண்ட் எல்லாம் வந்து கண்டிப்பா உள்ள படிக்க வராங்களோ வேலை செய்ய வராங்களோ எதுவா இருந்தாலுமே பிரெஞ்சு பேசிக்கா தெரிஞ்சிருக்கணுன்ற மாதிரி மாறிக்கிட்டே வருது. ஸோ நீங்க இங்க வந்து நல்லா ஷைன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு A1 A2 முடிச்சிருங்க. இன்னும் நல்லா இங்கேயே செட்டில் ஆகணுன்றவங்க ஒரு B1 கூட முடிச்சுட்டு இங்க வர்றது உங்களுக்கு நல்லது. என்ட்ரன்ஸ்க்காக எந்தெந்த காலேஜ்லலாம் நீங்கள் அப்ளை பண்ணலான்றதுக்காக ஒரு டாப் 10 காலேஜஸ் நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். காலேஜ் த பாரி இன்டர்நேஷனல்னு ஒரு காலேஜ் இருக்கு. HEC Paris, Sciences Po, Ecole Polytechnique, Rennes School of Business, Audencia Business School, Emlyon Business School, Sorbonne University, University Paris City, University of Paris Saclay, University PSL, Kedge Business School Bordeaux campus, Paris School of Business, Skema Business School, CY Cergy Paris University. So இந்தந்த காலேஜஸ்லாம் நீங்கள் அப்ளை பண்ணால் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க ஆன்லைன்லேயே வந்துடும். ஸோ நீங்கள் ஒரு எம்எஸ் படிக்க போகிறோன்னு நம்மளோட நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார் இல்லையா, இங்கே என்னென்ன எம்எஸ் பேசிக்காக ஒரு கோர்சஸ் இருக்குன்னு பார்த்து வச்சிருக்கேன். MS in fashion and luxury management, MS in international marketing, MS culinary arts and management, MS in information technology, MS in computer science. இது இல்லாமல் நிறைய இருக்கு. இது பேசிக்கான இங்கே இருக்கிற எம்எஸ் ஆப்ஷன்ஸ். ஸோ மறக்காம அந்த நண்பர் கேட்டதுக்காக நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. Thank you.